அஞ்சாறு எள்ளுக்காயை அறுத்து போட்டுட்டு இந்த வெயிலில் ஒன்றும் முடியலைங்க. எவ்வளோ வெயில் அடிக்குது, மூஞ்சி அடிக்கிற வெயில தீஞ்சு போயிரும் அந்த மாதிரி இருக்குது. இந்த காய் எல்லாத்தையும் அலசி எல்லாத்தையும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு, மேலே இருக்க குப்பையெல்லாம் இப்போ குச்சிக்கோலெல்லாம் பொறுக்கிட்டு, அந்த தழைங்களெல்லாம் கூட்டி புடச்சி அது தூத்தி விட்டுட்டு, அதில் ஒன்று ரெண்டு எள் இருக்கும் அதையும் எடுத்துட்டு, அதுக்கு பிறகு மேலாமல் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தள்ளிட்டு, எள் எல்லாத்தையும் ஒட்டுக்க கூட்டி கொண்டு வந்து சல்லடையில் போட்டு சலிச்சு புடச்சி, சோ இந்த வெயிலில் இந்த வேலையெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வேடிக்கை மட்டும் பார்த்துட்ருக்கல, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே தான் இதெல்லாம் பேசிக்கிட்டே வீடியோவும் எடுத்துகிட்ருக்கேன். கஷ்டப்பட்டு தான் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஈஸியாக எதுவும் கிடைச்சிராது. கொஞ்சமாவது நாம் விவசாய வேலைன்னா உழைச்சி தான் ஆகணும்.